இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா தேங்காய் உரிப்பது எப்படி அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ தேங்காவுக்கும் இளநிக்கும் நம்ம எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறோம்னா ரெண்டுமே பச்சையாக தான் இருக்கும். ரொம்ப பழுத்துருச்சுன்னா பழுத்த தேங்காய்னு கண்டுபிடிப்பீங்க. நார்மலாக பச்சை கலர்ல இருந்தாக்கு எது முத்துன தேங்காய் எது இளநீ எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்படி ஒரு தேங்காய் பொடிக்கிட்டு இப்படி ஆட்டினீங்கன்னா உள்ளார தண்ணி ஆடுற சவுண்ட் கேட்கும், கல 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 சவுண்டு கேட்கும். இது வந்து தேங்காய், இது வந்து நல்லா, இது வந்து இளநீ நல்லா வெயிட்டா இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு, ஆனா இது கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். நீங்க என்னதான் குலுக்குனாலும் தண்ணி ஆடாது. இப்படி இருந்தா இது பேர் வந்து இளநீ. அப்படிதான் நீங்க தேங்காயை வந்து வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியும். நான் ரெண்டு இழு இழுத்ததுமே பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு விழுந்துருச்சு, குட்டி மரங்கிறதுனால. சரி வாங்க போயிட்டு உரிச்சு பார்க்கலாம். இப்படி தேங்காய் எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு வெட்டு போடணும். அப்புறம் சைடில் இப்படி ஒன்று. இதுவே முக்கா தேடம் தான். அதாவது என்னன்னா இளநிக்கும் தேங்காய்க்கும் நடுவில் தான். சரி கட்டை வச்சுக்கலாம், மண்ணா இது நிறைய. இப்போ வந்து இப்படி இது எப்படி உரிக்கணும்னா, இது இப்படி எல்லாரும் உரிச்சிடுவாங்க, இப்படி வெட்டிடுவாங்க. இங்கே வெட்டுறது தான் ரொம்ப சிரமப்படுவாங்க. அது எப்படின்னா இங்கே ஒரு சைடில் கொத்தணும். இப்படி சைடில் கொத்தி இப்படி ஒரு இழு இழுத்துட்டாங்கன்னா இப்படி பிடிங்கிக்கும். இப்படி ஒரு டைம் பிடிக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஈஸி தேங்காய் இப்படி போட்டு இப்படி அவ்வளோதான். அதெல்லாம் இப்படி உரிச்சிட்டு நமக்கு வந்து இந்த பட்டை போடுறது இந்த கூரா இருக்குது பார்த்தீங்களா, கத்தியோட கூரை போட்டு இப்படி நம்பினோம்னா இந்த பட்டெல்லாம் உரிஞ்சிட்டு வந்துடும். இப்போ நம்ம இப்படி உரிச்சிடலாம். இது வந்து கல்யாணத்துக்கு தேங்காய் போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு இந்த கூக்கட்டான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. எங்கள் ஊரில் கூக்கட்டான்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அப்படி உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க அது கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ அது கூக்கட்டா உரிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, குடுமி குடுமி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இருங்க. இப்படி போட்டு இப்படி ஒரு நெம்பு கத்தி, இந்த கூரான கத்தி இருக்கு பார்த்தீங்களா, இதில் போட்டு இப்படி போட்டு இப்படி ஒரு நம்பு நம்பினீங்கன்னா இப்படி வந்துடும். இதுவே இளநீ தாங்க. சரி, நான் இளநிலே டெஸ்ட் காட்டிடுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க, தேங்காய் உரிச்சாச்சு. கத்தியில் உரிக்கிறது இப்போ வந்து ஈஸியாக ஒன்று வந்துருச்சு. அதுக்கு மிஷின் மாதிரி இப்படி கடப்பாறை மாதிரி இருக்கும், அப்படி குத்தி நம்ம டப்புக்கு டப்புன்னு உரிச்சுக்கலாம். இது கத்தியில் நிறைய பேருக்கு உரிக்க தெரியாது. என் கிராமத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு உரிக்க தெரியாது. அவங்க எப்படி உரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வேளை நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இளநீ எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சைடில் மட்டும் இளநீ வந்து முழுசாக உரிச்சிட்டு இப்படி கொத்தி நீங்கள் குடிச்சு பார்த்துருப்பீங்க. சைடில் நாங்கள் ஈஸியாக ஒரு மெத்தடில் இருக்குது, அந்த மெத்தட் காட்டுறவாங்க. அதுக்கு இது மாதிரி ஒரு கட்டை வேணும். கட்டை வச்சுட்டு இப்படி அதுக்கு மேலே இளநியை வச்சு ஃபர்ஸ்ட் இப்படி ஒன்று போட்டோம்னா இது வந்து ஸ்பூனு. இந்த இது என்னத்துக்கு ஸ்பூனுனா தேங்காய் இளநீ வெட்டி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த நோண்டி சாப்பிட்றதுக்கு இது ஸ்பூனாக வச்சுக்கலாம். இது சைடில் வச்சுருவோம். இப்படி வந்து அவ்வளோதாங்க, இளநீ வெட்டியாச்சு. என்னடா சொல்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், நீங்கள் வந்து இளநீ கடையில் குடிச்சிங்கன்னா தான் ஃபுல்லாக உரிச்சிட்டு, முன்ன நான் தேங்காய் உரிச்சுன்னா அது மாதிரி உரிச்சு காட்டுவாங்க. இப்போ நம்ம இளநீ குடிக்கணும்னா இப்படி ஒன் சைடு மட்டும் வெட்டிட்டு இப்படி கூராக இருக்குது பார்த்தீங்களா கத்தி, இதில் அப்படி போட்டு அவ்வளோதாங்க, சின்னசாக தேங்காய் வரும். இது வந்து இளநீ எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஒரு ஹோல்ஸ் போயிடுச்சுங்களா. இதை வந்து இப்படி வச்சு இளநீ எப்படி குடிக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. இப்படி வாய்க்கிட்ட வச்சு அப்படி குடிச்சீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பித்தம், சூடு, கபம், வாதம் எல்லாமே போயிடும். அப்படின்னு என்னன்னு எனக்கே தெரியாது. அப்படி குடிச்சிங்கன்னா இளநீ குடிச்ச ஒரு ஃபீல் இருக்கு பாத்தீங்க, டீச்சர் அப்படி இருக்கும். சரி, ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வாய்க்கொள்ளறது உங்கள் Farming Tamilan. சரி, அந்த ஸ்பூன் ஒன்று வெட்டி வச்சோமே, அது என்னத்துக்கு யூஸ் ஆச்சுன்னு நீங்கள் பார்க்கவே இல்லைல்ல, அதை நான் காட்டிடுறேன் வாங்க. இந்த ஸ்பூன் இருக்குல்ல, இது எதுக்குன்னா, இப்போ இளநீ குடிச்ச ஓடு இருக்குல்ல, இந்த ஓடை இப்படி வச்சு இளநீ கூடுன்னுவீங்க உங்கள் ஊரில். எங்கள் ஊரில் ஆமாம், எல்லா ஊர்லேயும் அதே தான். இப்போ வந்து ஆடு வெட்டுற மாதிரி ஒரே வெட்டு, அவ்வளோதாங்க. இது பேர் தான் வழுக்கை. ரொம்ப மெல்லிசா இருக்கு பார்த்தீங்களா, இது பேர் வந்து வழுக்கை. இந்த ஸ்பூன் வந்து என்னத்துக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கலாம், இளநீ சாப்பிட்டவங்களுக்கு. தெரியாதவங்களுக்கு பார்த்துக்கோங்க. இப்படி சுரண்டி இப்படி வாரி நேச்சர் ஸ்பூன் இப்படி எடுத்து, அப்பா அமிர்தமா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. கிராமத்து வாழ்க்கையே கிராமத்து வாழ்க்கை தாங்க. நான் ஒரு பத்து வருஷமா அமெரிக்காவில் வந்துட்டேன். இப்பதான் சரி இயற்கையோட இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த மாட்டு பண்ணை வைக்கலாம்னு சொல்லிட்டு கிராமத்துக்கு வந்திருக்கேன். அமெரிக்காலேருந்து வந்த சிவாஜி மாதிரி நானும் அமெரிக்காலேருந்து இல்லை, சென்னையிலேருந்து வந்த சிம்புராவ்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.